Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் பிரதான சாலை அக்ரஹாரம் பகுதியில் அதிகாலை வேளையில் சுமார் 40 வயது மதிக்கத்தக்க மர்ம நபர் ஒருவர் ஒரு சில வீடுகளை நோட்டமிட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கும் சிறிய அளவிலான பொருட்களை திருடி சென்றுள்ளார். இதேபோல ஒரு சம்பவம் திருச்செங்கோடு சாலை அலமேடு பகுதியிலும் நடந்துள்ளது. இந்த காட்சிகள் அங்கு உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் இதுகுறித்து பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் அந்த நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். கும்பகோணம் அடுத்த திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலில் ராகு பெயர்ச்சியையொட்டி சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு பெயர்ச்சியடைகிறார். இதனால் அன்று திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. முன்னதாக புதன்கிழமை காலை 7 மணிக்கு லட்சார்ச்சனையும் வியாழக்கிழமை முதல் தொடர்ந்து சிறப்பு யாகங்களும் நடைபெறுவதாக தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.